தேவா என்னாலும் பொன்வானம் நான் காவேரியாம் காணல் நீராம் பெண்மை என்ன உண்மை முள்வேலியாம் முல்லை பூவாம் சொல்லு கொஞ்சம் நில்லு அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை நான் சாப்பிட போறேன்.
பா சாப்பிட்றீங்களா?
நான் சாப்பிடணுமா? ஆ, அனன்யாஸ் கிச்சன் ஒரு க- இது இதை விட்டாங்க. சந்தானம் காமெடி தான் ஞாபகம் வருது சிஸ்டர். இப்போ உங்களோட மைண்ட் வாய்ஸ் இப்போ உங்க வா வாயை கட்டி போடணும்னு நினைப்பாங்க. மௌன ராகம் கேட் அதை மிஸ் பண்ணிட்டியா?
சாப்பிடுங்க.
ஆ,
இந்தாங்க போய் சாப்பிடுங்க போங்க. நான் நீங்க சாப்பிட்டு வரைக்கும் நான் இருக்கேன்.
இதோ வரேன், இதோ வரேன்.
அப்படி வாங்க.
ஆ ஓகே,
அப்படி வாங்க.
இதோ வரேன். நான் வச்சுட்டு போகிறேன். Mano Karthik you can ah என்னோட கமெண்ட்டை வாசிக்கவே இல்லைன்னு அனன்யா கிச்சன் வாசியாச்சு.
தாங்காதம்மா நெஞ்சம் நான் சொல்ல சொல்ல போய் சாப்பிடுங்க போங்க.
நான் போய் சாப்பிட்டு வரேன்.
என்னோட கமெண்ட் வாசிக்கவே இல்லை. வாசிட்டீங்களா?
அதான் வாசிட்டேன். அது பாரு, நீ பாரு.
நிஜாமே நிஜாம் யோசிக்கிறாங்க. நீங்க தானே பாட சொன்னீங்க. நல்லா கேளுங்க எல்லாரும். என்னோட கமெண்ட் வாசிக்கல. இப்ப வாசிச்சாங்கல்லம்மா, வாசிச்சாங்க தானே. ஸ்பேரோ ஸ்பேரோக்கு கண்ணு வெளில வந்துச்சுப்பா. ஏன்பா இப்படி பயமுறுத்துறீங்க? நான் தான் பாவம்னு பார்த்தா எல்லாரும் ஏன்பா பயமுறு கண்ணு வெளில வந்துச்சுப்பா ரெண்டு கண்ணும். முத்துசாமி, திருப்பூர் மாவட்டம் முத்துசாமி, இரவு வணக்கம். சூப்பரா பாடுறீங்க அண்ணா. நீங்க வேற முத்துசாமி. Sparrow super bro. கண்ணு வெளியில வந்துமா ஸ்பேரோ? ஆம் சரண்யாம்மா இன்னும் சாப்பிடலையா நீங்க? அவங்க லேட்டா சாப்பிடுவாங்கம்மா. அவங்க சீக்கிரம் சாப்பிட மாட்டாங்கம்மா. ஆ, உங்களோட நான் எஸ்பிபி இடத்தை நிரப்புங்க. வாழ்த்துக்கள். இப்படி சொல்லி சொல்லி ஆ ஆ
இப்படியே என்ன உசுப்பேத்தி உசுப்பேத்தி என்ன ரணகலம் ஆக்கிடுறீங்களாப்பா.
அவங்கள ரணகலமாக்கல, என் காது ரணகலமா இருக்கு.
ஆ ஆ
விக்கி குட் ஈவினிங் அண்ணா அண்ணி. Me thirty fifth like. Vicky முடிச்சுட்டு வந்துட்டியாப்பா ஒர்க்கு? சாப்பிட்டியா விக்கி? ஹாய் விக்கி, இரவு வணக்கமே. சரண்யாம்மா போய் சாப்பிடுங்க, டைம் ஆச்சு அண்ணா. அஹ், கிளம்பிட்டாங்கம்மா. உங்களோடு நான் மிக சிறப்பாக பாடி உள்ளீர்கள். உங்களோடு நான், உங்களோட பேர் ரொம்ப அழகா இருக்குங்க, ஐடி நேமு. சரண்யாம்மா good night, good night, good night சரண்யாம்மா, good நைட்டுமா. ஸ்பேரோ சகோ அண்ணாக்கு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே பாடட்டும். உங்களுக்கு ஊட்டி விடணுமா? நீங்க சாப்பிட்டுக்கிட்டே பாடணுமா? அவங்க கேட்பாங்களாம். என் காது இருக்குமா?
ஆஹா.
என் காது இருக்குமா? தாங்குமா என் காது ஸ்பேரோ? விக்கி சாப்பிட்டீங்களா அண்ணா? அண்ணி நான் சாப்பிட்டேன் விக்கி. அண்ணா சாப்பிட்றாங்க.
சாப்பிடுங்க எல்லாரும்.
விக்கி ஹாய் அண்ணா. விக்கிக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. தியாகராஜன் ஓகே.
வணக்கம் விக்கி. வணக்கம். இப்பதான் வந்தீங்களா?
சிறுவண்டு மாம்சு மௌன ராகம் மௌன ராகம் கொஞ்சம் சொல்லுங்க, எப்படி ராகம் கேட்கறது? ரஞ்சித் குமார் வாங்க. ஹாய், இரவு வணக்கம் விக்கி. ஹாய் தியாகராஜன் ப்ரோ. தியாகராஜன் விக்னேஷ் அண்ணா வணக்கம். உங்களோடு நான் பாக்கியம் கிரியேஷன் லைவ். நீங்க வந்தீங்க வந்தீங்களா தோழி? ஆமாங்க. பாக்கியா அக்கா லைவுக்கு வராம இருப்பேனா? தொடர்ந்து வருவேன் வருவேனே நானு. நீங்க அ- அக்கா லைவுக்கு நீங்க வருவீங்களா? சூப்பரு. அக்காவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க லைவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆ, Saranya, why blood same blood.
<laughs>
Thiyagarajan Vignesh அண்ணா சாப்பிட்டீங்களா? ஆ, விக்கி முடிஞ்சிடுச்சு அண்ணி. நான் டென் பிஎம் ரூம் வந்துட்டேன் அண்ணி. ஓகே ஓகே விக்கி. சாப்பிட்டியா விக்கி? நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா அண்ணி? நான் சாப்பிட்டேன் விக்கி. உங்களுடன் நான் உங்களோடு நான் நான் என்ன சமையல் இன்று? இன்னைக்கு மதியானம் காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல், நைட்டு தோசைங்க. நான் சாப்பிட்டேன் தியாகராஜன் ப்ரோ. ஸ்பேரோ ஆமா சகோ, கண்ணு வெளியே வந்து கீழே விழுந்து தொலைஞ்சு போனா கூட பரவாயில்ல.
ம்.
ஆனாலும் பாட்டு நல்லா இருக்கா? பாட்டு நல்லா இருந்தா ஏங்க கண்ணு வெளியில வந்து கீழே விழுது? ஸ்பேரோ நான் கவலைப்படுறேன். பாவம் ஸ்பேரோ கண்ணு இன்னும் கொஞ்சம் தான் கீழே விழ போகுதுப்பா, ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்கன்றேன். ஆனா கீழே தொங்குற கண்ணோடவே நீங்க வந்து சூப்பர்ன்னு சொல்றீங்க. ஸ்பேரோ விக்கி நான் சாப்பிட்டேன் அண்ணி. ஓகே விக்கி, சூப்பர் விக்கி. சாப்பிட்டியா?